ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லைஃப்பில் எதிர்பார்க்காம நிறைய திருப்பங்கள்லாம் நடக்கும்போது தான் லைஃப் வந்து சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், சுவாரஸ்யமாலாம் இல்லை, ரொம்ப வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பி தான் போனோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எப்போதும் ஏறுற ஸ்டேஷனுக்கு வந்து போகாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு தடங்கல், லேட்டாகிடுச்சு. ட்ரெயின் வந்து போய் பிடிக்கலான்னு பார்த்தா போகிற வழியில் கேட் போட்டாங்க. ஸோ அங்கேருந்து பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனுக்கு வந்துட்டு ட்ரெயின் ஏறலான்னு பார்த்தா ஆப்பில் பார்க்கும்போது எங்கள் நேரம் ட்ரெயின் வந்து கால் மணி நேரம் லேட்டாக தான் வந்துச்சு. அங்கே அப்புறம் போய் சென்ட்ரலில் இறங்கி ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போயிட்டு நார்மல் செக்கப்புக்கு தான் போனோம். அங்கே பார்த்தா திடீர்னு admit ஆக சொல்லிட்டாங்க. எனக்கா ஒரே பயம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். கால்லாம் ரொம்ப வந்து நடக்கவே வரலை, ஒரு கால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ இந்த டைம் ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதனால ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணோம். அங்கே ஒரே வார்த்தையில் ஃபஸ்ட்டு போட்ட தையல் வந்து பிரிஞ்சிருச்சுன்னா உங்கள் உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட அப்பையும் பா கொஞ்சம் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற அவங்க என்னை ரொம்ப திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. அதுக்கப்புறமேல் வந்து ஒரு வழியாக வந்து ரூமுக்கு வந்து ரூம் எடுத்துகிட்டு அங்கே வந்து இது மாதிரி வந்து தலையெல்லாம் வந்து பின்ன சொன்னாங்க. என் நேரம் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து பக்கத்தில் இல்லை. அவங்க அது மாதிரி சொல்லும் போது அவங்க அமௌண்ட் கட்டுறதுக்காக கீழே போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானே இந்த தலையை பின்னிட்டு எல்லா அந்த செயின் எல்லாத்தையும் வந்து கழட்ட சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கழட்டலான்னு பார்க்கும்போது நல்ல வேளை என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அப்போ எல்லாத்தையும் கழட்டி விட்டாங்க, கொலுசுலேருந்து எல்லாத்தையுமே. ஒரு வழியாக ஆப்ரேஷன் தேட்டர் போயாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் தான் பயப்படாதுன்னு சொல்லிகிட்டே வந்து பக்கத்தில் இருந்தாங்க. போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு குழந்தைய ஆனால் கையில் கொடுக்கவே இல்லை. த்ரீ டேஸ் ஆச்சு என்னோடய குழந்தைய வந்து நான் பார்க்கறதுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நுரையீரல் வந்து சரியாக வளர்ச்சி அடையலைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து என்ஐசியூ ரூமில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கா வந்து எப்படா வந்து குழந்தைய பார்ப்போம், ஃபஸ்ட்டு என் குழந்த உயிரோடு இருக்கா இல்லையானே அப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நானும் ஐசியூவில் இருந்தேன். அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்ததுக்கப்புறமேல குழந்தைய காமிக்கவே இல்லை. அப்புறம் ரொம்ப வந்து இது பண்ணி கேட்கவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குழந்தைய கண்ணில் வந்து காமிச்சிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ தான் என் குழந்த உயிரோடு தான் இருக்குது அப்படிங்கிற விஷயமே வந்து எனக்கு கன்ஃபார்மாக வந்து தெரிஞ்சிச்சு. இந்த தொட்டிலெல்லாம் ஒரு நாள் கூட குழந்தைய போடவே இல்லை. ஸோ இதுதான் நாங்கள் இருந்த ரூம். நாங்கள் வந்து ஏசி ரூம்லாம் எடுக்கல, நார்மலான ரூம் தான் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு டெலிஃபோன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபோனில் தான் வந்து பேபிக்கு ஏதாவது வேணும்னா கால் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ வந்து பேபியும் வந்து நல்லபடியாக அப்புறம் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தா.